இந்த அம்மாவை வந்து இந்த பிராமணன் தகாத வார்த்தையை சொல்லி தள்ளி விட்டுருக்கான் ஆனா கடைசியில இவங்க மேலே பழிய போடுறான் செயின் திருட வந்தவங்களாம் அதாவது தமிழர்களை திருட வந்தவங்களாம் முத்திர குத்திரம் ஆனா உண்மையான திருடனுங்க யார் தெரியுமா கட்டுக்கட்டா கோயிலுக்கு வந்த பணத்தை திருடுறாங்க இந்த டேட்டாவை பார்க்கலாம் காமன எதிர்ப்பாளர்கள் நாங்கள் கிடையாது உங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தமிழக இசையமைப்பாளர்கள் இந்த டியூன்லேருந்து இந்த பாட்டை திருடி போட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு நாலு வருஷமாக தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு வராங்க ஸோ அது தப்பு இல்லை அது போடலாம் இந்த டியூன்லேருந்து இந்த டியூன் எடுத்து போட்டிருக்காங்க இதெல்லாம் காப்பி அடித்து போட்டிருக்காங்க அப்படின்னு போடலாம் அது தப்பு இல்லை ஆனால் அந்த தமிழக இசையமைப்பாளர்களை இந்த ஒரே காரணத்துக்காக மட்டன் தட்டி பேசி அவனை இவனை வாடா போடா கிறுக்கு பயில மென்டல் பயிலுக திருட்டு பயலுக இந்த மாதிரியெல்லாம் வந்து உங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தமிழ் காபி சாங்ஸ் யூடியூப் சேனல் அவங்க வந்து தொடர்ந்து வந்து தமிழக இசையமைப்பாளர்களை வந்து மட்டன் தட்டி பேசி தரக்குறைவாக பேசுகிறாங்க அந்த ஒரே காரணத்துக்காக தான் இந்த வீடியோ பதிவு வேறு எந்த உள்நோக்கமும் கிடையாது பிராமண எதிர்ப்பு எதிர்ப்பாளர்கள் நாங்கள் நிச்சயமாக கிடையாது அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்